சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஐஸ்வர்ய பானை பற்றி நம்ம பார்க்கலாம். ஐஸ்வர்ய பானைனா நம்ம பூஜை ரூமில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய பானை இது. அந்த பானை இருக்கும் பொழுது நமக்கு எந்தவித கஷ்டமும் வராது. செல்வங்கள் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கும். நகைகள் பணங்கள் எல்லாமே சேர்ந்து கொண்டு வளர்ந்து கொண்டே இருக்கும். தரித்திரம் அப்படிங்கிறதே ஒன்று இருக்கவே இருக்காது. சுபீட்சம் நிறைந்ததாக இருக்கும். அந்த ஐஸ்வர்ய பானை எப்படி, அந்த பானை என்னென்ன போடலாம், அந்த ஐஸ்வர்ய பானைக்கு என்னென்ன தேவைகள் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பானை, அது மூடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பானையும் இந்த மாதிரி ஒரு மூடியும் இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பானையில் என்னென்ன போடணும் அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். இந்த மாதிரி விநாயகர் சிலை ஒன்று, இதை விட சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி விநாயகர் சிலை ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சரிசி, அப்புறம் நவதானியம் கொஞ்சம், எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். அப்புறம் வெத்தலை பாக்கு, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், சந்தன கட்டை, இது சந்தன கட்டை இது. இதை இப்படி நீங்கள் ஒடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம், இந்த மாதிரி கொஞ்சமாக போதும். அப்புறமா புளி கொஞ்சோண்டு, அப்புறம் இது வந்து கஸ்தூரி மஞ்சள் இந்த மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சோழி ஒன்று, இந்த மாதிரி கோமதி சக்கரம் ஒன்று, இந்த மாதிரி குட்டி சங்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த மாதிரி மஞ்சள் ஒன்று, குண்டு மஞ்சள். அப்புறம் இது வந்து புனுகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஜவ்வாது கொஞ்சம், புனுகு கொஞ்சம், நல்லா எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கல் உப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த கல் உப்பு இதில் வச்சுருக்கேன், அதை எடுத்துக்கலாம். பச்சை கற்பூரம் பார்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்துக்கோங்க. அப்புறம் 3 ஏலக்காய், 3 லவங்கம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இதில் ஒவ்வொரு பொருளும் நீங்கள் எண்ணி வச்சுக்கோங்க, மொத்தம் எத்தனை பொருட்கள் அப்படின்னு. இதில் நான் சொன்னது எல்லாமே ஐஸ்வர்ய பொருட்கள், மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால எல்லாமே நீங்கள் மனப்பாடம் வச்சு ஒன்று ஒன்றா வாங்கிக்கோங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். இதில் இந்த குங்குமப்பூ மட்டும்தான் நீங்கள் வாங்க வேண்டியது வரும். வெளியில் குங்குமப்பூ சிலை உங்கள் வீட்டில் இருந்தாலும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பானை ஒன்று வாங்க வேண்டியது வரும். மற்றது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம பானைக்கு இப்படியே அழகாக நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள் நல்லா இப்படி தேய்ச்சிக்கோங்க. இந்த பானைக்கு தேய்ச்சிட்டு அப்புறமா குங்குமம் வச்சுக்கோங்க. 3 குங்குமம் வச்சுட்டு இந்த பானை இப்படி வச்சுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கல் உப்பு போட்டுடலாம். இந்த நவ தானியங்களை போட்டுடலாம். பச்சரிசி போட்டுடலாம். லவங்கம் ஏலக்காய் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த சந்தன கட்டை உள்ள போட்டுடலாம். கஸ்தூரி மஞ்சள், கோமதி சக்கரம், இந்த சோபி, அப்புறம் இந்த சங்கு போட்டுடலாம். இந்த குண்டு மஞ்சள், ஒரு கொட்டை புளி போட்டுக்கலாம். ஜவ்வாதை அப்படியே நீங்கள் தூவி விட்டுறலாம். குங்குமப்பூ இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க போதும். குங்குமப்பூ சேர்த்துருங்க. அதில் கொட்டைப்பாக்கு இதில் வச்சு இந்த வெத்தலையை இப்படி மடிச்சுக்கோங்க.
இப்படி மடித்து இதை இப்படி உள்ளே வச்சுருங்க. இந்த பானைக்குள்ளே வச்சுருங்க. நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வச்சு இது மேலே அவரை அப்படியே உட்கார வச்சிடுங்க. விநாயகரை சரிக்காமல் அப்படி இந்த பொருட்கள் மேலே அவர் அப்படியே உட்காந்துருக்கணும். அப்புறம் இந்த பச்சை கற்பூரம் நல்லா பெரிய பீஸ் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வச்சுக்கோங்க, உள்ளே போட்டுருங்க. இது இருக்குது இல்லையா, இதை வச்சு உள்ளே இந்த பானை வாய் பகுதி இருக்குல்ல உள்ளே அப்படியே தேய்ச்சி விட்டுருங்க. ஃபுல்லாக அப்படி தேய்ச்சிருங்க. இப்போது ஐஸ்வர்ய பானைக்கு எல்லாம் ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி இப்போ என்னென்ன பொருட்கள் போட்டேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, இதை அப்படியே அந்த விநாயகர் சிலை மட்டும் விழாமல் அப்படியே அழகாக நிற்க வச்சிருங்க. இதை அப்படியே மூடி போட்டணும், இதை திறக்கக்கூடாது. இப்படியே மூடி போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி இதில் இப்படி வச்சுட்டுருவாங்க. வச்சுட்டு நம்ம ஒரு பொட்டு வச்சிடலாம். அப்படியே இந்த ஐஸ்வர்ய பானை என்ன செய்யணும் அப்படின்னா, அப்படியே உங்கள் பூஜை ரூமில் இதை வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்கள் இதை எடுக்கவே கூடாது, அப்படியே வைக்கணும். சாம்பிராணி புகை மட்டும் நீங்கள் வெள்ளி செவ்வாய் பூஜை பண்ணும்போதெல்லாம் இதுக்கு சாம்பிராணி புகை மட்டும் காட்டுங்க. இதை அப்படியே மூடி வச்சிருங்க. இதை நீங்கள் சாம்பிராணி புகை காட்டும் போது மட்டும் இப்படி திறந்துட்டு அப்படி காமிச்சிட்டு அப்படி மூடி வச்சிருங்க. இது எதுவுமே செய்ய வேண்டாம். அப்புறம் நீங்கள் இதை ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றினா போதுமானதாக இருக்கும். ஒரு 6 மாதம் அப்படி நீங்கள் திறக்கும்போது ஒரு மாதிரியாக உங்களுக்கு தோணாது, ஏன்னா நல்லாவே இருக்கும். இது 6 மாதத்துக்கு அப்படியே இருக்கும். இதில் மகாலட்சுமி தேவி குடி இருப்பாங்க. இதில் மகாலட்சுமி அம்மாவுக்கு எல்லாமே பிடித்தமானது நம்ம அதில் வச்சுருக்கோம். அவங்க இதில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அதனால அவங்கள நம்ம தொந்தரவு பண்ணாமல் இப்படி முடிய வச்சிடலாம். இதை திறக்கக்கூடாது, அடிக்கடி திறக்கவே கூடாது. இது ஒரு இடத்துல நிலையாக இருக்கணும். இந்த அடிக்கடி இந்த பானை இருக்கிறத மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இது மேலே கச்சா முச்சான்னு எதுவுமே போடக்கூடாது. இந்த மாதிரி இதில் இதை தொடச்சிட்டு, இதை திறக்காம தொடச்சிட்டு கூட மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இதுக்கு இப்படி வெளியில நீங்கள் தீப தூபதார ஆராதனைகள் எல்லாமே பண்ணலாமே தவிர திறந்து திறந்து இதை பார்க்கக்கூடாது. இதை அப்படியே வச்சுருங்க. 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை மாற்றுங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதை மாற்றுறது வந்து வளர்பிறை சுக்கிர ஓரையில தான் மாற்றணும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை அல்லது புதன் சுக்கிர ஓரை ரொம்ப நல்லது. புதன் வெள்ளி இந்த 2 நாளில் சுக்கிர ஓரை எப்போ வருதோ அப்போ நீங்கள் மாற்றுங்க. ரொம்ப விசேஷமாக இருக்கும். பாருங்க, ரொம்பவே விசேஷமாக இருக்கும். இந்த ஐஸ்வர்ய பானை நீங்கள் செஞ்சு வீட்டில் வச்ச உடனே பாருங்கள், உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். எல்லா நன்மையும் கிடைக்கும். எல்லா பண வரவு அதிகமாக இருக்கும். மனம் நிம்மதியாக இருக்கும். மனம் சந்தோஷமாக இருக்கும். சண்டை சச்சரவு எதுவுமே வராது. அதாவது நிரந்தர வாசம் செய்வாங்க. மகாலட்சுமி தேவி நம்மளோட இருக்கும்போது நமக்கு எந்த கஷ்டமும் வராது. இந்த ஐஸ்வர்ய பானை வடிவத்தில் நம்ம கூட இருப்பாங்க. இதை மட்டும் சுத்தமாக பார்த்துக்கோங்க. இது மேலே எதுவுமே வைக்காதீங்க. இது நிரந்தரமான ஒரு இடத்துல வச்சுடுங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you.